உங்கள் வாழ்க்கையின் பதில்கள் மறைந்திருக்கிறதா? காதல், திருமணம், தொழில், பணம், டாரோட் கார்ட், ஜோதிடம், உங்கள் எதிர்காலத்திற்கு தெளிவிற்கு தொடர்பு கொள்ள.
This is Sumathi, Reiki master, tarot astrologer, life coach. Friends, welcome to our channel. அடுத்து ஏழு நாட்களுக்குள் உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள், என்ன ஒரு திருப்பங்கள் நடக்க போகுது, நீங்கள் வணங்குற காட் காடஸ் ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்க உங்களுக்கு, என்ன மறைக்கப்பட்ட ஒரு ரகசியம் உங்கள் லைஃப்பில் இருந்துட்டு இருக்கு, ஒரு எஸ்ஆர் நோ கொஸ்டின் மாதிரி வைக்க போகிறேன். இந்த வீடியோட பிகினிங்லேயே அந்த மாதிரி நான் அந்த எஸ்ஆர் நோ கொஸ்டின் எடுத்துட்டு அதுக்கப்புறமா அதில் என்ன விஷயம் உங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். ஓகேவா? இது ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்ட்டு. ஏன்னா நீங்கள் இந்த ஏழு நாட்களில் உங்களுக்கு உங்கள் லைஃப்பில் என்ன விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அந்த விஷயத்தை ரிலேட் பண்ணி கூட நீங்கள் அந்த கேள்வியை நீங்கள் மனதில் நிறுத்திக்கோங்க. அதுக்கு டிவைன் என்ன ஆன்சர் பண்ணுறாங்க உங்கள் காட் காடஸ் ஏஞ்சல்ஸ் பார்த்துடலாமா? இது வந்து ஒரு கலெக்டிவ் ரீடிங்காக தரேன். யாருக்காவது ப்ரைவேட் ரீடிங் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஓகேவா? சரி, இந்த கலெக்டிவ் பார்க்குற செல்லங்களுக்கு டிவைன் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க. இது வந்து love life, marriage life, job career, health, finance எல்லாத்துக்குமாவே நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேவா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த எஸ்ஆர் நோ கொஸ்டினில் நீங்கள் கேட்ட கேள்விக்கு எஸ் கொடுத்துருக்காங்க ஏஞ்சல். Thank பண்ணுங்க உங்களோட ஏஞ்சலுக்கு, காட் காடஸ்க்கு. ஓகே, உங்களோட கேள்வி எதை ரிலேட் பண்ணியிருக்கு அப்படின்னா, இந்த ஏழு நாட்களில் நீங்கள் பர்டிகுலராக உங்களோட ஜாப் கேரியர், ஒரு சிலர் ரிலேஷன்ஷிப்பில், ஓகேவா? எஸ், நீங்கள் சில பேர் வந்து சிங்கிள் பேரண்ட் பார்க்குறீங்க, சில பேர் ஃபீ மெயில் பார்க்குறீங்க. மெயில் வந்து நீங்கள் சில விஷயங்கள் முயற்சி பண்ணி உங்கள் ஜாப்க்காக நீங்கள் எடுத்து வச்சிருக்க ஸ்டெப்பில் ஃபார்வர்டாக போகலாம், இல்லை அதில் வந்து ஃபெயிலியர் ஏதாவது நடக்குமா, அதை செய்யலாமா வேணாமா ஒரு சிலருக்கு. ஓகேவா? ஸோ நீங்கள் கண்டிப்பாக செய்யணும், ஃபார்வர்டாக தான் போகணும். அது உங்களோட வேலைக்காக இருக்கலாம். அதாவது ச நிறைய மக்கள் வந்து ஜாப் இல்லைன்னா ஏதாவது பிஸ்னஸ் அதுக்காக தெரியுது. ஒரு சிலர் ரிலேஷன்ஷிப்பில் வர்றீங்க. எஸ், நீங்கள் வந்து ஃபீமேல் எனர்ஜி பார்க்குறீங்க, தெரபிஸ்ட்டு, ரேக்கி மாஸ்டர்ஸ் அந்த மாதிரி கூட சில பேர் தெரியுது. அப்புறம் டாக்டர்ஸ் அந்த மாதிரி. உங்களுக்கு நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்து எஸ்ன்னு தான் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் இருக்குது, உங்களுக்கு நீங்கள் வணங்குற அந்த காட் காடஸோட ப்ரொடெக்ஷன் இருக்குது, சுப்பிரமணியரோட ப்ரொடெக்ஷன், ஓகேவா, மைக்கேல் ஏஞ்சலோட ப்ரொடெக்ஷன் எல்லாமே இந்த வரும் வாரம் இருக்குது. ரெண்டாவது, ஒரு சிலருக்கு இந்த வரும் வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஏதோ ஒரு இந்த ரிலேஷன்ஷிப் அந்த விஷயத்துல அதுலேருந்து நீங்கள் ஹீல் ஆக போறீங்க. அதுக்கு உங்களுக்கு ஹீலிங் தேவைப்படுது. அதை நீங்கள் சக்ஸஸ் பண்ணணும். இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை முருகரும் நீங்கள் வணங்குற மைக்கேல் ஏஞ்சல், நீங்கள் ப்ரே பண்ணுற காட், அவங்க தான் உங்களுக்கு இந்த மெசேஜ் கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து சிங்கிள் பேரண்ட், ஒரு சிலர் நல்ல ஒரு மெச்சூரிட்டியில் இருப்பீங்க, அபவ் ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச், அதுக்கு ஒரு சிலர் வந்து அதுக்கு மேலே இருப்பீங்க. இந்த விஷயங்கள்ல இருந்து நீங்கள் ஹீல் ஆகணும். உங்களுக்கான வழிகள் எல்லாமே தெரியும். நிறைய பேர் நல்ல நாலேஜ், அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே கொடுக்குறாங்க. நீங்கள் அப்டேட் பண்ணிக்கணும். சில பேர் அப்டேட் பண்ணிக்க மாட்டீங்க, அப்டேட் பண்ணுங்க. பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரீயூனியன், சில பேர் உங்கள் நபரோட ரீயூனியன் கேட்குறீங்க. சில பேர் நீங்கள் ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து நீங்கள் சில மெயில் எனர்ஜின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு உங்களுக்கும் அந்த நபருக்கும் வந்து நல்ல லைஃப், அது வந்து நீங்கள் நினைக்கலாம், அவங்கள நோக்கி நீங்கள் போகிற மாதிரி தெரியுது. நீங்கள் ப்ரப்போஸ் பண்ணலாம். ஆனால் அவங்க வந்து ரொம்ப ராங் விர்ச்சுவல்ஸ் பண்ணக்கூடிய நபர், ரொம்ப சீக்ரெட் மெயின்டைன் பண்ணுவாங்க. Friends, welcome to our channel. உங்களோட ஒரு முக்கியமான விஷயம் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். வருகிற அமாவாசை தினம் பதினேழாம் தேதி அமாவாசை வருது. அமாவாசை தினம் ரொம்ப பவர்ஃபுல்லான டே. பிளாக் மேஜிக்காக இருந்தாலும் சரி, உங்களோட கர்ம வினை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அன்னைக்கு நீங்கள் வந்து தீட்சை வாங்கி உங்களோட சக்தி மையங்கள், நம்மளோட ஏழு சக்கரங்கள் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நீங்க சப்த மாதாக்கள்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, அவங்களோட எனர்ஜி பவர் ஸ்டேஷன் அது. உங்களோட அந்த நிறைய வாழ்க்கை ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கு இல்லையா, மணி பிளாக்கேஜஸ், ரிலேஷன்ஷிப் பிரச்சனைகள், அப்புறம் உடல் ரீதியான பிரச்சனைகள், குடும்பத்துல ஒற்றுமை இல்லை, குழந்தைகள் கிட்ட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, குழந்தைகளோட பிரச்சனைகள், இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க வந்து மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு தீர்வு இல்லாம கஷ்டப்படுறீங்க அப்படின்னா நீங்க வந்து அன்னைக்கு ஹீலிங் செக்ஷன் அட்டன் பண்ணீங்கன்னா கண்டிப்பா அதுல இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்கும். அமாவாசை முடிஞ்சு மூன்றாம் பிறை அன்னைக்கும் ஒரு நல்ல நாள். பிளாக் ஹோல் சொல்லுவோம் இல்லையா, அந்த அங்க வந்து சிவனோட ஆதிக்கம் அன்னைக்கு வந்து சிவபெருமானோட அந்த அற்புதமான பவர் நிறைஞ்ச நாள் அன்னைக்கும். அன்னைக்கு நீங்க அந்த மாதிரி விஷயங்களை செஞ்சாலும் இந்த ரெண்டு நாள் ரொம்ப பவர்ஃபுல்லா வருது. ஹீலிங் செக்ஷன் வேணும்னு நினைக்கிறவங்க, இந்த செவன் சக்கரா மையங்களை ஆக்டிவேட் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க முன்னாடியே முன்பதிவு செஞ்சுக்கோங்க. காட் பிளஸ் you. குரு சரணம். அது உங்களுக்கு ரொம்ப யோசனையா இருக்கு. இது ஒரு சிலருக்கு. சில பேருக்கு வந்து உங்க லைஃப்குள்ள ஒரு ஒரு தேர்ட் பார்ட்டி இப்போ என்ட்ராயிருப்பாங்க.
ஓகேவா? அவங்களால நிறைய டிஸ்டர்பன்ஸ் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்க எனர்ஜியை ப்ரொடெக்ட் பண்ணுங்க. இந்த வரும் வாரத்துல நீங்க உங்க எனர்ஜி ரொம்ப லாஸ் ஆகும். நீங்க ஆஹ் சில பேருக்கு வந்து ஆஹ் திருமணம், இது ஒரு சிலருக்கு சொல்றேன், நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், ஆஹ் வேலையில ஒரு நல்ல முன்னேற்றம், ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். நீங்க ஃபார்வர்டா போகணும். ஓகேவா? கண்டிப்பா செலிப்ரேஷன்ஸ் இருக்கு. சில பேருக்கு என்கேஜ்மெண்ட் நடக்கும். இந்த வரும் வாரத்துல நீங்க வந்து உங்களுக்கான லேகிங் என்னன்னா, உங்களுக்கான பர்சன் எப்போ வருவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு வருவாங்களா மாட்டாங்களா? ஒரு சில நேரம் வந்து பாசிட்டிவா இருப்பீங்க, சில நேரம் அப்படியே டவுனா இருப்பீங்க. அந்த மாதிரி உங்களோட மனம் வந்து ஒரு நிலையா இருக்காது. இந்த வரும் வாரத்துல நீங்க வந்து உங்க மைண்டை வந்து அமைதியா காமா வச்சுக்கணும். நம்பிக்கையோட இருங்க. ஆஹ் உங்களுக்கு வரக்கூடிய நபர் இருக்கக்கூடிய இடத்துல இருக்க மாட்டாங்க, வேற ஒரு கண்ட்ரியா தான் இருக்கணும். மேபி சில பேருக்கு ஆஹ் இவங்களை டிராவல்ல மீட் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு. ஆஹ் சில பேருக்கு வந்து வெளியூர் ஜாபுக்காக ட்ரை பண்றீங்க அப்படின்னாலும் அது கூட உங்களுக்கு சக்சஸ் ஆகும். ஓகேவா? அதான் சொன்னேனே, சில பேர் ஜாபுக்காக, சில பேர் ரிலேஷன்ஷிப்காக. அந்த ஃபர்ஸ்ட் கார்டு பார்க்கும்போது சொன்னேன், அது ரிலேட் பண்ணி தான் கார்டு எல்லாமே வருது. ஏன்னா நம்ம கேள்வி அப்படிதான் வச்சோம். அந்த கேள்விக்கு ஏற்ற அந்த ஆன்சர், அதுக்கான விளக்கம், அதுக்கான அந்த கைடன்ஸ் என்ன வருது தான் பார்க்குறோம். ஓகேவா? சில பேர் நீங்க அதான் ரிலேஷன்ஷிப்ல கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருந்துட்டு இருக்கு, வேலைக்காகவும் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கீங்க. கிரவுண்டிங்கா இருங்க. இந்த வரும் வாரம் நீங்க செய்யக்கூடிய அந்த வேலையில கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்றது, அதே மாதிரி ஃபைனான்ஸ்க்காக நீங்க பண்ணக்கூடிய ஸ்டெப்ஸ் அதெல்லாம் நீங்க சரியா பண்ணணும். உங்களுக்கே தெரியும், இந்த வரும் வாரத்துல நான் வந்து எந்த இடத்துல என்னை ஸ்ட்ராங் பண்ணிக்கணும், நான் ரொம்ப எமோஷ்னல் லாக் ஆகக்கூடாது, நான் வந்து ஃபைனான்ஷியலா கொஞ்சம் ஃபோக்கஸிங்காக இருக்கணும். அகலக்கால் வைக்கக்கூடாது. நீங்க ஒரே நேரத்துல பல விஷயங்கள்ல ஃபோக்கஸ் பண்ணிட்டு பல விஷயத்துல இன்வ இன்வெஸ்ட் பண்றது, அப்புறம் நீங்க ஸ்ட்ரகிள் ஆவீங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா இந்த வரும் வாரம் ஸ்ட்ரகிள் ஆயிடுவீங்க. அதை செய்யாதீங்க. அது ஒரு கைடன்ஸை கொடுக்குறாங்க. நீங்க வந்து கிரவுண்டிங்கா இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்னா, நீங்க வந்து ஒரு ஸ்டெபிளா இந்த ரிலேஷன்ஷிப்பையும் சரி, நீங்க அதாவது வா உங்களோட கணவன் மனைவி உறவா இருந்தாலும் சரி, லவ்வர்ஸ் பாக்குறீங்கனாலும் நீங்க வந்து கொஞ்சம் ஸ்மூத்தா கொண்டு போகணும். பேலன்சிங்கா இருக்கணும். ஒரு நேரத்துல என்ன விஷயத்த நீங்க வந்து ஃபோக்கஸ் பண்றீங்களோ அதுல கவனம் இருக்கட்டும். ஆஹ் நீங்க ஆக்சுவலி நீங்க செய்யும் பொழுது அந்த வேலையில கவனம் இருக்கான்னு செக் பண்ணுங்க. கவனம் அந்த இடத்துல கவனச்சிதறல் அதிகமா இருக்கு. இங்க ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு அங்க இன்னொரு வேலையை பத்தி நினைப்பீங்க. நாளைக்கு என்ன செய்யணும், நாளை மறுநாள் என்ன செய்யணும், இல்ல ஒரு வருஷம் கழிச்சு என்ன செய்யணும், அதை ஓட்டிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு சிலர் பண்றீங்க. அதுல இருந்து அந்த ஒரு எமோஷனல் லாக்ல இருந்து வெளில வரணும் நீங்க. அது ஒரு சில ரிலேஷன்ஷிப்பை பேஸ் பண்ணி கூட நீங்க அந்த மாதிரி நினைக்கலாம். அதனால சொல்றாங்க. ரொம்ப யோசனை. ஒரு சில பேர் ரொம்ப அன்பா இருக்காங்க, ரொம்ப பாசம் இருந்தவங்க உங்களை விட்டு மூவ் ஆன் பண்ணிட்டாங்க. அவங்க கொடுத்தது வந்து அவங்க கொஞ்சம் நல்லா வெல் செட்டில்டா இருப்பாங்க அந்த லேடி. ஒரு சிலருக்கு சில பேருக்கு இது வந்து ஒரு டிரான்சிஷன் பீரியட் மாதிரி இருக்கு. நீங்க வந்து கொஞ்சம் உங்களோட வேலையில கவனம் இருக்கணும், படிப்புல கவனம் இருக்கணும். ஓகேவா? சில உறவுகள், அம்மா, அப்பா, கசின், சிஸ்டர், இந்த மாதிரி மாமனார் மாமியார் அந்த உறவினர்கள் கிட்ட கொஞ்சம் வந்து ஜாகிரதையா இருக்கணும். இந்த உறவுகள் உங்களை விட்டு மூவ் ஆன் பண்ணுவாங்க. அவங்க மூவ் ஆன் பண்ற அளவுக்கு அது ஒரு என்ன சொல்றது, ஒரு டிரான்சிஷன். இது மேபி ஒரு மணி ரிலேட்டடான விஷயங்கள், அதோட மனக்க இதுதான் உங்களுக்கு. ஓகேவா? இதுல ஒரு நீங்க எதிர்பார்க்குற மாதிரி அவங்க நடந்துக்கணும், அவங்க எப்ப இந்த மாதிரி நான் எதிர்பார்க்குற மாதிரி நடந்துக்குவாங்க அப்படின்னு சொல்றதுலாம் உங்களுக்கு ரொம்ப இது இருக்கு.
குருச்சரணம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மகாமேருன்ற இந்த அற்புதமான இந்த ப்ராடக்ட் உங்களோட மணி பிளாக்கேஜஸ்லாம் கிளியர் பண்ணும். வருகிற அமாவாசை அன்று மற்றும் மூன்றாம் பிறை அன்று இதை எனர்ஜைஸ் பண்ணி தரப்படும்.
ரொம்ப ஸ்பெஷல் டே, அதனால ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் கொடுக்க போறேன். மகாமேருன்னு சொல்லக்கூடிய அந்த அற்புதமான சக்தி மையம். ஓகேவா? இது வந்து மணி எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணக்கூடிய பிரமிடு, மகாமேரு உள்ள இந்த பிரமிடு. இனிஷியேஷன் பண்ணி கொடுக்குற இந்த மகாமேருவை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க. அதோட என்ன ஸ்பெஷல் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த மகாமேருல இருக்கக்கூடிய அந்த பவர் எனர்ஜி, உங்களோட பிளஸ்ஸிங்ஸ் நீங்கள் எப்படி அட்ராக்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா, உங்ககிட்ட சக்தி மையங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழு சக்கரங்கள் இருக்கு இல்லையா, அதில் எந்த சக்கரா வந்து பிளாக்கேஜில் இருக்குது அதை பார்த்துட்டு அந்த சக்கர மையங்களை வந்து நான் ஆக்டிவேட் பண்ணி தருவேன். ஒரு சிலருக்கு செவன் சக்கராவுமே இம்பேலன்ஸில் இருந்துச்சுன்னா செவன் சக்கராவுமே உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணி உங்களுக்கு நான் தரப்போகிறேன்.
அதுக்கு வந்து சில தீட்சை மந்திரங்கள், சில மெடிடேஷன் மெத்தட்ஸ் இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு தீட்சை கொடுக்க போகிறேன். இந்த மகாமேரு வந்து வாங்கி வீட்டில் வச்சு இதை எப்படி வழிபாடு பண்ணணும், இதுக்கு இதை இந்த பவரை நீங்கள் எப்படி யூட்டிலைஸ் பண்ணணும், அதுக்கு உங்ககிட்ட இருக்க விஷயங்கள் என்ன பிளாக்கேஜ் இருக்குது அதை கிளியர் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் இதை யூஸ் பண்ணும்பொழுது இதோட சக்தி உங்களுக்கு நீங்கள் மணி எனர்ஜிக்காக வேண்டிக்கிற அந்த விஷயங்கள்ல இருக்க பிளாக்கேஜஸ் எல்லாமே கிளியர் பண்ணி உங்களுக்கு நல்ல மணி ஃப்ளோ கிடைக்கும். ஓகேவா? So God bless you. குருச்சரணம்.
Divine என்ன சொல்றாங்கன்னா, அதுக்கான கரெக்டான நேரம் வரும், அப்போ வந்து அவங்கக்கிட்ட இருந்து ஒரு நல்ல பாண்டிங், நல்ல சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்ட்டு. இப்போ நீங்க வந்து கொஞ்சம் பொறுமையா நிதானமா இந்த வரும் வாரம் இருக்கணும். சில பேருக்கு வந்து இந்த வரும் வாரத்திலேயே இந்த விஷயங்கள் எல்லாமே நடந்துருமா அப்படின்னா கிடையாது. இந்த இப்போ நான் சொன்ன சுச்சுவேஷன்ல இருக்கிறவங்க அந்த மாதிரி உங்களோட உறவுகள் கிட்ட கொஞ்சம் இது இருக்கு, மணி ரிலேட்டடான விஷயங்கள்ல அவங்க கிட்ட ஒரு ஒரு மாற்றம் வேணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க எதிர்பார்க்குற மாற்றம் வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அது வரைக்கும் நீங்க பொறு பொறுமையா இருக்கணும், பேஷண்டா இருக்கணும், உங்க எனர்ஜியை லாஸ் பண்ணாதீங்க. இது நிமித்தமா உங்களோட கனவு உங்களோட நபருக்கும் உங்களுக்கு நடுவுல கொஞ்சம் ஆஹ் இப்போ கொஞ்ச நாளா ஒரு இது போயிருக்கலாம். பட் இப்போ வந்து கொஞ்சம் அவங்க கிட்ட இருந்து ஒரு சப்போர்ட் கிடைக்கும். இது ஒரு சிலருக்கு. ஒரு சிலர் நீங்க ரிலேஷன்ஷிப்காக மூவ் பண்றீங்க அப்படின்னா ஆஹ் உங்களுக்கு ஆஹ் இந்த வரும் வாரத்துல நீங்க கொஞ்சம் நான் சொன்ன விஷயங்கள் தான், கொஞ்சம் பேஷண்டா இருங்க. உங்களுக்கு ஒரு ப்ரப்போசல் வரலாம். இன்கேஸ் அந்த ப்ரப்போசல் வந்துச்சுன்னா அது டிவைனால் ஆசீர்வதிக்கப்பட்டதா இருக்கும். இது ஒரு சிலருக்கு. ஓகேவா? இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஜாதகம் வருது, இல்லை ஒரு யாராவது வந்து ப்ரப்போஸ் பண்றாங்கன்னா அந்த நபர் உங்களுக்கான சோல்மேட்டா, உங்களுக்கான நபர் தானா? எல்லாருக்குமே சோல்மேட் கிடைக்காது செல்லங்களே. நிறைய பேர் இந்த சோல்மேட் வீடியோலாம் பார்த்துட்டு ரொம்ப இதுவா இருக்கீங்க, அறியாமையில தான் இருக்கீங்க. லட்சத்துல ஒருத்தருக்கு அந்த மாதிரி தான் அது வந்து அமையும். ஓகேவா? மோஸ்ட் ஆஃப் எப் எப்படி ஜாதகம் பார்க்கணும்னா உங்களோட ஆறா மேட்ச் இருக்கான்னு பார்க்கணும். உங்களுக்கும் அவங்களுக்கும் ஆறா மேட்ச். ஆறாங்கிறது உங்களோட உடல் மனம் ஆன்மா பேட்டர்னோட அந்த எனர்ஜி. இந்த எனர்ஜிக்கும் உங்களை வந்து வாழ்நாள் ஃபுல்லாக உங்க கூட இருக்க போறக்கூடிய இந்த எனர்ஜியும் எப்படி உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுமா பண்ணாதா, இது கர்மா பேஸ்ல வருதா? ஏன்னா மோஸ்ட் ஆஃப் நீங்க ஜாதகம் போகும்போது இந்த ராசிக்கு இந்த ராசி, இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம், இதுதான் வந்து ரகசியம் அப்படி சொல்லிட்டு அதை சூஸ் பண்ணியே கொடுப்பாங்க. ஏன்னா நீங்க பிறந்தப்பவே விதி இப்படிதான் இருக்குதுன்னு சொல்லி அதுக்கு தான் வந்தீங்க. அந்த மாதிரி விதி பின்னாடியே போற மாதிரி இருந்தா நீங்க அந்த மாதிரி ஜாதகம் போய் பாருங்க. டிவைன் பாத்ல வந்தீங்கன்னா இந்த மாதிரி இது இது வந்து குருவோட பிளஸ்ஸிங்ஸ்ல வருது உங்களுக்கு ஒரு நியூ ப்ரப்போசல். இவங்க வந்து நீங்க குருமார்களை ஃபாலோ பண்றதுனால கிடைச்சது இது. இதை நீங்க வந்து தக்க வச்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா குரு கிட்ட நீங்க வந்து ஒரு கன்சல்டேஷன் எடுங்க. இந்த மாதிரி ஒரு ப்ரப்போசல் வருதுன்னா இது அந்த மாதிரியான கரெக்டான ப்ரப்போசலான்னு செக் பண்ணிட்டு மூவ் ஆன் பண்ணுங்க. சரியா?
கண்டிப்பாக கம்யூனிகேஷன் இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்குற எத் அதாவது வேலைக்காக, ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப்காக, ரீயூனியனுக்காக கண்டிப்பாக சில பேர் வந்து திரும்ப ஒரு ஜாப்ல போய் ரீஜாயின் பண்ணுறது, செஞ்சுட்டு இருந்த ஜாப்ல ஏதோ பிரச்சனை இருந்தால் கூட திரும்ப ரீஜாயின் பண்ணுறது, அந்த மாதிரி கூட தெரியுது. ஓகேவா? ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி கூட இருக்கலாம். அந்த ப்ராஜெக்ட்ல திரும்ப உங்களை வந்து கூப்பிடுறது. ஓகே, சரி. இந்த வாரம் உங்களுக்கு சில பேருக்கு வந்து ஒரு லேர்னிங்காக இருக்கும். நீங்கள் வந்து சில விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற விஷயத்துல இருந்து நீங்கள் ஒரு லெசன் கற்றுக்கோங்க. அது உங்களுக்கு ஃப்யூச்சரில் அது ஒரு படிக்கல்லாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் கற்றுக்கக்கூடிய அந்த லெசன் வந்து, ஐயோ நான் கஷ்டப்படுறேனே கஷ்டப்படுறேன்னு நினைக்காதீங்க. இந்த கஷ்டம் ஏதோ ஒரு படிப்பினை நமக்கு கொடுத்துருக்கு. அது வந்து உங்களோட வேலையாக இருக்கலாம், இல்லை குடும்பத்தில் இருக்கிறவங்க, கணவன் மனைவி, இந்த மாதிரி பிள்ளைகளால் அந்த பாடம் அடுத்தது நீங்கள் வந்து ஃபெயிலியர் பார்க்காம உங்களை பாதுகாக்கிறதுக்கான ஒரு படிக்கல்லாக இருக்கணும். செஞ்ச மிஸ்டேக்கை அடுத்தது ஃபியூச்சர்ல பண்ணக்கூடாது நீங்கள், புரியுதா? அதனால தான் சொல்றாங்க, வாழ்க்கை என்பது வந்து ப்ளஸ் மைனஸ் நிறைஞ்சது. அதை வந்து நீங்க ஹேண்டில் பண்றது தான் நீங்க ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகுறீங்க. இந்த வரும் ஏழு நாட்களில் உங்களுக்கான அந்த மெசேஜ் என்ன அப்படிங்கிறதை அவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க. அதுவும் எஸ்ஆர் நோ கொஸ்டின் வச்சு நம்ம பார்த்துருக்கோம். ஸோ சூப்பராக பியூட்டிஃபுல்லாக வந்தது கார்டு. ஸோ யார் யாருக்கு எப்படி ரெசனேட் ஆச்சுன்னு சொல்லி கமெண்ட்ல பதிவிடுங்க. தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. யாருக்காவது டெப்த்தாக தெரிஞ்சுக்கணும், இல்லை ஏதாவது ப்ரொபோசல் வருது, நான் ஒரு மேரேஜ் அலைன்ஸ் வருது, நம்ம அது வந்து அந்த சோல் பற்றி தெரிஞ்சுக்கணும், அந்த ஆரா வந்து மேட்சிங் உங்களுக்கு இருக்குதா, இது உங்களுக்கு சரியான கம்பேட்டபிள் கொடுக்கக்கூடிய நபரா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு கன்சல்டேஷன் வாங்க. அப்போது நீங்கள் வந்து ஒரு புரிதலோட அது உங்களுக்கு கர்மா பேட்டர்னில் வரக்கூடிய உறவா, இல்லை இது வந்து குருவால் டிவைனால் ஆசீர்வதிக்கப்பட்டு வருதா, இது வந்து லாங் சப்போர்ட் தருமா, எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் மூவ் ஆன் பண்ணுங்க. ஓகே, சரி. காட் பிளஸ் you. குரு சரணம்.